விஜய் வந்து ஒரு பொதுக்குழு முடிவெடுக்கிறார். என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து டிக்ளேர் பண்றேன், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் சீமானுக்கு வந்து கடுப்பாகிறார். சீமான் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு வந்து சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பக்கம் போல் நான் அந்த பக்கம் போல், நடுவில் போனால் வந்து லாரியில் அடிபட்டு செத்துருன்னு சொன்னார்.
செத்துருவான்னு சொன்னார்.
அது யார் சொன்னார்? விஜய் தான் சொன்னார். விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பயணப்படுறதுக்கு சீமானுடைய விமர்சனம் உதவும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த இடத்துல இந்த தெருவில் நாங்கள் 15 நிமிஷம் பேசுகிறோம், அவங்க உங்களுக்கு 15 நிமிஷம் கொடுக்குறோம். ஆனால் அந்த 15 நிமிஷம் நீங்கள் பேசும்போது என்னென்ன கண்டிஷன் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்லும் போது கேட்டால் எங்களுக்கு பேசுறதுக்கே டைம் 15 நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு மாநாட்டிலேயே நீங்கள் பேசுறது எவ்வளோ கேட்டால் 30 நிமிஷம் கூட கிடையாது. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து நீ நெருக்கமாகலை. அப்போ இவர் கிண்டல் பண்ணுறாரு, அவர் கிண்டல் பண்ணுறாருல அர்த்தம் இல்லைல்ல
சார், எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, அவருக்கு இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லையே.
சார். நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அந்த இடத்துல அவரையும் நீங்கள் இவரையும் ஒப்பிடாதீங்க. ஏன்னு கேட்டால் இவர் நடிகர், அவர் அரசியல் கட்சி தலைவர். இவர் சரியான சோம்பேறி போல இருக்கு. ஏன்னா அது என்ன பழக்கம் வந்து சனிக்கிழமை தான் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறது, எதுக்கு சனிக்கிழமை போகணும், அதில் என்ன ராஜதந்திரம் இருக்கு அப்படின்னு சொன்னால் ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து வீட்டில் இருப்பாங்க. அப்போ நீங்கள் இன்னும் ஷோ காட்டுற இடத்துல தானே இருக்கிறீங்க. அரசியல் கட்சி தலைவர்னா யார் வருவாங்க? ஓரளவுக்கு வந்து அரசியல் படுத்தப்பட்ட நபர்கள் தான் வருவாங்க. ஆனால் விஜய்க்கு யார் வராங்க? ஒரு 17 வயசு பையன் வரான் சார். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட இந்த ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக தான் இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு. அதை உங்களுக்கு அரசியல் படுத்த தெரியல, அதுக்காக உழைக்க நீங்க தயார். சீமான் சோம்பேறின்னு சொல்றது தப்பே கிடையாது.
ஓகே, seeman vijay இந்த மோதல் எப்பதான் முடிவுக்கு வரும்?
எனக்கு தெரிஞ்சு முடிவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா JAISHANKAR அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
விஜய் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா கட்சியினரும் விமர்சிக்கிறாங்க. ஆனா சீமான் ஒரு படி மேல போய் பயங்கரமா இறங்கி அடிக்கிறாரு. நேற்றைய பொதுக்கூட்டத்துல கூட பாத்தீங்கன்னா விஜய் ரொம்ப பேசியிருக்காருங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. என்னன்னா, நீ வந்து 10 நிமிஷம் கூட பேச மாட்டேங்கிற, உனக்கு 25 நிமிஷமே உனக்கு அனுமதி கொடுத்தது ஜாஸ்தின்னு சொல்லிட்டு ஒரு திமுகல ஒருத்தவங்க அப்படி பேசுறாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. சீமானும் சேர்ந்து பேசுறாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நீங்கள் கேட்டதுனால கொஞ்சம் இன்டெப்த்தாக சொல்லட்டுமா என்னன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இன்டெப்த்தாக இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் வந்து கடுமையாக சாடுறாரு, விஜய் சாடுறாரு. அப்போ அதுக்கு மெயின் காரணம் என்ன, முக்கிய காரணம் என்னென்னா திமுகவோட அசைன்மெண்ட்டு. அந்த அசைன்மெண்ட் வாங்கிட்டு தான் இவர் பேசுகிறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி வச்சுங்க, இவங்க சொல்கிற மாதிரி குற்றச்சாட்டுற மாதிரி சபரீசனை போய் சந்திச்சார், மு.க. ஸ்டாலின் சந்திச்சார், உதயநிதியை சந்திச்சார். அவங்ககிட்ட வந்து ஒரு பெரிய தொகையை வாங்கிக்கிட்டு இவர் பேசுகிறாருன்னு கூட வச்சுக்கோமே. ஆனால் அவர் பேசுகிறாருல, சொல்லக்கூடிய அந்த கண்டென்ட் இருக்குல்ல, அந்த சொல்லக்கூடிய விஷயம் 15 நிமிஷம்னு சொல்கிறாருல, 10 நிமிஷம் சொல்கிறார்ல, உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க கேட்டதே 15 நிமிஷம்.
இவங்க கேட்டதே 15 நிமிஷம். அந்த 15 நிமிஷத்துக்கு அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு நிபந்தனை கொடுக்கும்போது மொத்தமாக படிக்கும்போது என்ன கேட்டால் 15 நிமிஷம் பேசணுன்றது இவங்க சொன்னது தான் அவங்க கிராண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ டிமாண்ட் என்னவோ அந்த டிமாண்டை அவங்க கிராண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க கண்டிஷன்ஸ், சில கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு வேறு. ஆனால் நீங்கள் டைம் வந்து நீங்கள் கேட்டது தான். நாங்கள் இந்த இடத்துல இந்த தெருவில் நாங்கள் 15 நிமிஷம் பேசுகிறோம், அவங்க உங்களுக்கு 15 நிமிஷம் கொடுக்குறோம். ஆனால் அந்த 15 நிமிஷம் நீங்கள் பேசும்போது என்னென்ன கண்டிஷன் சொல்கிறாங்க, எத்தனை இடத்துல எத்தனை வாகனம் நிற்கணும், யார் வரணும் போகணும், எல்லாத்தையும் நம்ம சொல்லுது. ஆனால் நீங்கள் கேட்ட டைம் என்னமோ அவங்க கொடுத்தது தான். ஆனால் இவங்க சொல்லும் போது கேட்டால் எங்களுக்கு பேசுறதுக்கே டைம் 15 நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. நீங்கள் மாநாட்டிலேயே நீங்கள் 3 மாதம் திட்டமிட்டு கிட்டத்தட்ட 3 வாரங்களாக வந்து கட்டமைச்சு என்ன, அதுவும் 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து அங்கே குழுமின மக்கள்கிட்ட நீங்கள் பேசுறது எவ்வளோ கேட்டால் 30 நிமிஷம் கூட கிடையாது. இதுதான் உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
கம்மியா தான் பேசினாரு
ஆமாம், நீங்கள் பேசுறதே நேரத்தில் 34 நிமிஷம். அப்போ இது இங்கே நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரியணும். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து நீ நெருக்கமாகலை. அப்போ இவர் கிண்டல் பண்ணுறாரு, அவர் கிண்டல் பண்ணுறாருல அர்த்தம் இல்லைல்ல. நீங்கள் சொல்றதுல அந்த அந்த கிண்டலில் உண்மை இருக்கான்னு பாருங்க. இப்போ நீங்கள் 1 மணி நேரம் பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், பா ஒரு மணிக்கணக்காக பேசுகிறப்போ 1 மணி நேரம் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, அதுக்கு அவங்க அனுமதி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்கலாம். அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல. நீங்கள் கேட்டதே 15 நிமிஷம் தான், அந்த 15 நிமிஷம் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் கேட்குறாரு, 15 நிமிஷத்தை நீங்கள் என்ன சொல்ல முடியும் சார்? விமர்சனம் வரும் சார். அது விமர்சனம் வந்தால் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் கொடுக்கணும்.
சார். அந்த விமர்சனம் வந்து ஒரு திமுக தலைமையில உள்ளவங்களோ திமுக கட்சியில உள்ளவங்களோ கொடுத்தா ஓகே சார். ஆனா சீமான் அடிக்கிறாருங்கிறது தானே பிரச்சனை.
இதில் என்னன்னா நீங்கள் கேட்டதான் சொல்கிறேன், இது ஆரம்பத்திலேயே வந்து பிழை, நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய பேர் தெரியாது, நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இவர் வந்து சீமான் போய் சந்திக்கிறார். யாரை சந்திக்கிறாருன்னா விஜய் சந்திக்கிறார்.
விஜய்
அப்போ சின்னம் பறிக்கப்பட்ட ஒரு சூழல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டு மைக் சின்னம் கொடுக்குறாங்க.
மைக் சின்னம் கொடுத்தாங்க.
அப்போ போய் இவர் போய் வந்து விஜயை போய் சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பு இரவு நடக்குது. அந்த சந்திப்பை ஏற்பாடு பண்ணுறதே ஜான் ஆரோக்கியசாமி தான் ஏற்பாடு பண்ணுறாரு. சந்திக்கணும்னு கேட்டதுனால அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இணைஞ்சு செயல்படலாம்ன்ற அந்த பேச்சு வரும்போது அப்போ விஜய் அப்பவே என்ன சொல்றாருன்னா முட்டுக்கட்டை போ அப்பவே என்ன சொல்றாருன்னா உங்களுடைய பாதை வேற என்னுடைய பாதை வேற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபியூச்சர்ல அந்த இடத்துல ஜான் ஆரோக்கியசாமி செய்த தப்புனா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு முடிஞ்சு அப்போவே ஜனமாக முடிவு எடுத்தால் பரவாயில்ல. இவங்க தான் யாருக்கிட்டையுமே முடிவு எடுக்கலையே, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு தனித்து போட்டின்ற அந்த இலக்கு வச்சிருந்தாங்கன்னா தாவேக்கால வேற எந்த கட்சி வந்தாலும் சொல்லிடுவாங்க. என்னன்னு கேட்டா இல்லைங்க நாங்கள் இந்த தேர்தல் தனித்து தான் போட்டிடுறோம். இப்படி சீமான் எப்படி சொல்றாரு அப்படிதான். ஆனால் சீமான் வந்து என்னன்னா ஒரு புதிய கட்சி ஒன்று தொடங்கும் போது அந்த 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 கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைமையை ஏற்றுக்கிட்டா வந்து விஜய் வந்து பயணிக்கலாம், விஜயோட சேர்ந்து பயணிக்கலாம்ன்ற எண்ணம் வந்து சீமானுக்கு இருந்திருக்கலாம். இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் இருந்தது. யாருக்கு? தாவேக்கோ என்ன, நம்ம எதிர்காலத்தில் வந்து கூட்டணியில் இவங்களெல்லாம் சேர்த்துக்கலாம், யாரெல்லாம் சேர்த்துக்கணும்னா வந்து சீமானை கூட சேர்த்துக்கலாம், விசிகாவை சேர்த்துக்கலாம், பாமகவை சேர்த்துக்கலாம், நாம் தமிழர் சேர்த்துக்கலான்ற அந்த எண்ணம் இருந்தது. ஆனால் அந்த ஒரு ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு இருக்குது, கட் அண்ட் ரைட்டாக வந்து இவங்க வந்து இல்லைங்க நாங்கள் தனித்தான் போட்டுட்டு இருந்தோம். அங்கே வந்து வந்து இவங்க துண்டு போட்டுகிட்டே இருந்தாங்க. கடைசியாக எப்போ தெரிய வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் வந்து நாங்கள் வந்து தனித்து போட்டிடுறோம், என் தலைமையில தான் வந்து ஆட்சி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்போ தான் இவர் டிஃபர் ஆகிறார். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து விஜய் பேசின பிறகு வந்து கடுமையாக சாடியிருப்பார். அதுக்கப்புறம் சாஃப்டாக வந்திருப்பார். அதுக்கப்புறம் தம்பி தான் முடிவு எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், தம்பிக்காக நான் காத்து ஏதோ சில வார்த்தைகள்லாம் பேசினாலும் அவங்க சாஃப்டாக பேசினார். ஆனால் அந்த பேச்சுக்கு பிறகு விஜய் வந்து ஒரு பொதுக்குழு முடிவெடுக்கிறார். என்னன்னு கேட்டால் நாங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுறேன், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் சீமானுக்கு வந்து கடுப்பாகிறார். என்னன்னா, ஒரு பக்கம் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, இணைஞ்சு செயல்படலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறானுங்க, நம்மளை வந்து ஒரு ஹேங்கிங், அதாவது தொங்கல் விடுறானுங்க. அதுக்கப்புறம் திடீர்னு என்ன செய்யணும், நான் தான் முதலமைச்சர் சொல்லி சொல்றான். அப்போ நம்மளை வந்து வெயிட்டிங்ல வைக்கிறாங்களா இவங்கன்றது அந்த ஆதங்கம் வந்து சீமானுக்கு ஏற்பட்டது உண்மை. இதுல என்னன்னா ரெண்டு தரப்பு. இப்போ சீமான் வந்து உறுதியா சொல்றாரு, நான் தனித்து போட்டின்னு சொல்லி, விஜயும் அதே மாதிரி தனித்து போட்டின்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லை. ஆனால் எங்களோட வர கட்சிகளை நாங்கள் வந்து இணைச்சிப்போம், சேர்ந்தே சுமப்போம் அப்படிலாம் சொல்ற போது தான் அப்போ அந்த இடத்துல கேட்டால் நாம் வந்து எதிர்காலத்தில் சேர்ந்து செயல்படணும்னா அப்போ என்ன சொல்லிக்கிறோம், இல்லைங்க உங்களுடைய பாதை வேற என் பாதை வேற அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருந்தா போதும். அந்த கட் அண்ட் ரைட்டுன்னு இல்லாதனால தான் ஒரு கொக்கி மாதிரி போட்டு வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பாருங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் எப்படி கொக்கி போட்டாங்கன்றதை நான் சொல்றேன். இப்போ அதிமுக இவங்க நிலைப்பாடு என்ன
இன்ன வரையும் அவங்க சொல்லல,
சொல்லவே இல்லை. அது மாதிரி தான் நாம் தமிழர் கடுமையாக சாரும்போது கூட நல்லா புரிஞ்சுங்க, சீமான் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு வந்து சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பக்கம் போல் நான் அந்த பக்கம் போல், நடுவில் போனால் வந்து லாரியில் அடிப்பட்டு செத்துருன்னு சொன்னார்.
செத்துருவான்னு சொன்னாரு.
அது யார் சொன்னார்? விஜய் தான் சொன்னார். ஏதாவது ஒரு வார்த்தை மறுப்பு, பதில் இல்லை எதிர்ப்பு ஏதாவது தெரிவிச்சாங்களா?
ஆனா விஜய் தான் ரெண்டாவது மாநாட்டுல சொல்லியிருந்தாரு, அவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு இதே பொருட்டே இல்லை.
எப்போன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பிறகு பொதுக்குழு கூட்டின பிறகு தான் அப்போ டிக்ளேர் பண்ணுறாங்க. என்ன கேட்டால் என் தலைமையில தான் வந்து ஆட்சி அமைக்க நான் தான் முதலமைச்சர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாநாட்டில் கெட்டு போன வந்து விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் சாப்பிடாது அந்த டைலாக்லாம் பார்த்தோம். இதை சொல்றதுக்கு ஏன் நான் என்ன சொன்னேன், நீங்கள் சொல்கிற மாதிரி கெட்டு போன விலங்கு வரும், இதை சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ தாமதம், இவ்வளோ லேட் எதுக்கு? என்னைக்கோ டிக்ளேர் பண்ணிட்டு போகலாம்ல. சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெட்டு போன உணவெல்லாம் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கு தேவையில்லாமல் அதுக்கு ஒரு விளக்கம் வருது, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், ஆண் சிங்கம்
இப்ப seeman நேத்தே ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒரு சோம்பேறி விலங்கு சிங்கம், நீ சிங்கத்தை முன்னெடுக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உண்மை சார். சார் நான் அந்த வார்த்தை சீமானுடைய வார்த்தையை நான் வந்து புறந்தளவும் விரும்பலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கடுமையாக திட்டுறதா கூட இருந்தேன். நான் கூட கடுமையாக திட்டுறேன். என்னன்னா நம்ம திட்டுறதுக்கு என்ன அர்த்தம்னா, நானே யோசிச்சேன், இது சரியான சோம்பேறி போல இருக்கு. ஏன்னா அது என்ன பழக்கம் வந்து சனிக்கிழமையெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறது, எதுக்கு சனிக்கிழமை போகணும், அதில் என்ன ராஜதந்திரம் இருக்கு அப்படின்னு சொன்னால், ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து வீட்டில் இருப்பாங்க, கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, அப்போ வந்து பார்க்கலாம். அப்போ நீங்கள் இன்னும் ஷோ காட்டுற எண்ணத்துல தானே இருக்கிறீங்க சார். இது வந்து தேர்தல் வந்து சாதாரண விஷயம் இல்லை சார், மக்கள் பணி சார். 24 மணி நேரம் வேலை செய்யணும். ஒரு ஒரு மணி நேரமும் கோல்டு மாதிரி. இப்போ இதே எலெக்ஷன் நெருங்கிட்டோமே, இவங்க டைம் எப்படி இருப்பாங்க? இப்போ எப்படி தெரியும்னா, எக்ஸாமில் போய் உட்காந்து நம்ம நிறைய போய் உட்காந்த உடனே பேப்பர் வாங்கின உடனே பா டைம் பண்ணும் 2.5 மணி நேரம் இருக்குது இது அப்படின்னு பேப்பரை வச்சு இப்படி போட்டி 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 பார்த்துடலாம். இது பேப்பர் போட்டுனா அப்புறம் ஒரு மணி நேரம் போகும், ஒரு 1.5 மணி நேரம் போகும். கடைசி இந்த 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஐயோ எழுதாமல் நம்ம இன்னும் அப்படியே போட்டினே இருக்கிறோம், மணி இன்னும் இருக்குன்னா அந்த கடைசி 40 நிமிஷம் பார்த்தீங்கன்னா இப்படி ஓடும், டக்கு டக்கு டக்குன்னு ஓடும். இப்போ நீங்கள் 2 வருஷத்தை வீணாக்கிட்டீங்க. இப்போ இருக்க போகிறதே உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதிகபட்சம் 6 மாதம். கடைசி நேரத்தில் பிரச்சாரத்துக்காக போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே போனால் அவர் வராரு, அங்கே போனால் அவர் வராரு, இங்கே ப்ரோக்ராம். இப்போ உங்களுக்கு லாட் ஆஃப் டைம், நிறைய டைம் இருக்கும்போது நீங்கள் மக்களை சந்தித்து நீங்கள் வந்து கட்சியை வளர்ப்பீங்களா, இல்லை உங்களுடைய கொள்கையோ உங்களுடைய தத்துவமோ இருந்தால் அதை கொண்டு போய் சேர்ப்பீங்களா? இப்போ நீங்கள் என்ன சொன்னால், சனிக்கிழமை வந்து ஒரு 10 நிமிஷம் நாமக்கல்ல ஒரு 10 நிமிஷம், கரூரில் ஒரு 10 நிமிஷம், திருச்சியில் ஒரு 10 நிமிஷம், இப்படி வந்து இது என்ன இது
சார்? அந்த 10 நிமிஷம் பேசினாலும் ஒட்டுமொத்த மீடியாவோட ஃபோக்கஸும் தமிழ்நாட்டோட ஃபோக்கஸும் அவர் மேல தானே சார் இருக்கு.
சார்? நீங்கள் இது ஒரு மாய உலகத்தில் இருக்கிறோம் சார். நான் மீடியா சார் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் உங்களுக்கு, மீடியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போனாலும் நான் போனாலும் கேட்டால், அதாவது ஒரு பப்ளிக் ஃபிகர் போனாலும் அதை வந்து கவர் பண்ணுவாங்க சார். ஆனால் அந்த கவர் பண்ணும்போது அந்த மக்கள்லாம் அப்படியே ஓட்டு போட்டுன்னு நம்ம நினைக்கக்கூடாது சார். தப்பு, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அப்படி கவுந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க கடந்த காலத்தில் சார். நீங்கள் சிவாஜி திருவையாறுல போட்டிடுறாரு சார், தமிழக முன்னேற்ற முன்னணி ஆரம்பிச்சு கூட்டத்தை பார்க்கணுமே நீங்கள். அப்படி ஒரு கூட்டம், பிரம்மாண்டமான கூட்டம். கட்சியை அங்கே தான் தொடங்குறாரு. அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வந்து தோக்குறாரு, எம்எல்ஏ எலெக்ஷன் தோக்குறாரு சார். நீங்கள் இந்த கூட்டத்தை மட்டும் நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. இது ஆட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி இந்த கூட்டங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நடிகரை பார்க்க வர கூட்டம் இது. இன்னும் நீங்கள் வந்து தொண்டர்லாம் மாற்றவே இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், நமக்கு அந்த காழ்ப்புணர்வெல்லாம் சொல்லவே கிடையாது. சில தருதலைகள் தெரியாமல் பேசிட்டு இருக்கிறானுங்க. இந்த கூட்டத்தை நம்பி ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கலைஞர் எம்ஜிஆருக்கு நிகராக கலைஞர் கூட்டம் வரும். அவர் கலைஞரை சொல்லுவார் ஒரு மேடையில், வந்த கூட்டமெல்லாம் ஓட்டு போட்டிங்கன்னா நான் என்றைக்கும் முதலமைச்சராக இருப்பேன், நல்லா வந்து பேசுகிறாருன்னு சொல்லி கை தட்டிட்டு போயிட்டு ஓட்டை மாற்றி போட்டுருக்கீங்கன்னு சொல்றாரு.
இப்ப சீமான் வந்து விஜய் மேல இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறார், ரசிகர்கள் மேல. அவன் விஜய் அவர்கள் பேசுறாரு, கீழே உள்ளவன் ஏதோ படம் பார்க்குற மாதிரி விசில் அடிச்சு கை தட்டானே ஒழிய அதுல இருந்து என்ன கொள்கை இருக்குன்னு.
உண்மை சார், உண்மை தானே சார். நீங்கள் பாருங்க சார், இங்கே கண்ணு மண்ணு தெரியாம காலை பிடிக்கிறான் சார். விஜயோட காலை பிடிக்கிறான் தொண்டை. காலை எதுக்கு பிடிக்கணும்? எவ்வளோ அப்பாவியா இருக்கணும் பார்த்தீங்களா நீங்க?
காலை எதுக்கு பிடிக்கணும் சார்? அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரேம்பில் நடந்து போகும்போது காலை பிடிக்கிறான். அந்த காட்சி எப்படி இருந்து உங்களுக்கு? வரான், ஏதோ மாலை போடுறான் அப்படின்னா கூட பரவாயில்ல சார், கீழே தள்ளுறாங்க, உடனே அவன் காலை பிடிக்கிறான். அப்போ எப்படி இது வந்து நிற்காது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கே அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நம்ம ஓட்டே போட வேணாம் நம்ம அப்படி ஈஸியாக வந்துடுவான். அது கிடையாது. நீங்கள் கொள்கை ரீதியாக நீங்கள் வந்து நிறுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வார்த்தை வந்து நிற்கணும். இப்போ அஜித் சொல்கிற ஒரு வார்த்தை நிற்குது இல்லை, என்னன்னா உங்கள் குடும்பத்தை பாருங்க, உங்கள் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாருல்ல, அதுதான் வந்து அது வந்து அந்த மக்கள் விரும்புவாங்க. மற்றபடி இந்த கூட்டத்தால் நீங்கள் நினைக்காதீங்க. உயிரை கொடுக்க அவர் அஜித்தே அந்த படத்தை சொல்லியிருப்பார், உயிரை கொடுக்குற உயிரை கொடுக்குற மயிரை தான் கொடுப்பானுங்கன்னு. எந்த படத்தில்? இந்த படம் இதில் குட் பேட் அக்லியில் அந்த வசனம் பார்த்தீங்களா நீங்கள்? தொடர் உயிரை கொடுக்குற உயிரை மயிரை தான் கொடுப்பானுங்க அப்படின்னு. யதார்த்த நிலை இது, இது ஃபேக்ட். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் தொண்டரு காலை பிடிச்சி தொங்குறான், நீங்கள் அவன் வரக்கூடாதுன்னு கிரீஸை தடவுறீங்க. இது என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்? இது ஒன்று அவன் வரட்டும், எவ்வளோ பேர் வேணாலும் வந்து கட்டி அணுகிட்டோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அவன் உன்னை தொடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நீ கிரீஸை தடவுற, அவன் என்ன செய்யறான், அந்த கிரீஸையும் தாண்டின்னு வந்து உன் காலை பிடிக்கிறான். இது என்ன மாதிரி இருக்கும் சார் இது?
இப்ப இந்த சுற்றுப்பயணத்துல விஜய் அவர்களுக்கு நிறைய நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. 4 காருக்கு மேல வரக்கூடாது, 25 நிமிஷத்துக்கு மேல இருக்கக்கூடாது.
சார் கடந்த காலத்தில் நல்லா புரிஞ்சுங்க, இது எல்லாமே நன்மைக்கு தான். ஏன் சொல்லுங்க, கடந்த காலத்தில் வந்து இதே அவர் வந்து ரோட் ஷோ போன இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பைக்கு காரணம் பின்னாடியே வருவானுங்க சார், பைத்தியம் போல் அந்த கார் கூடவே நடந்து வருவானுங்க
சார், எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, அவருக்கு இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லையே.
சார். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அந்த இடத்துல அவரையும் நீங்கள் இவரையும் ஒப்பிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் நடிகர், அவர் அரசியல் கட்சி தலைவர். அரசியல் கட்சி தலைவர்னா யார் வருவாங்க? ஓரளவுக்கு வந்து அரசியல் படுத்தப்பட்ட நபர்கள் தான் வருவாங்க. ஆனால் விஜய்க்கு யார் வராங்க? 17 வயசு பையன் வரான் சார், 15 வயசு பையன் வரான். கொஞ்சம் புத்தி தெரிஞ்சவன், அதாவது ஒரு 12 13 வயசுக்கு மேலே கட்டுப்பாட்டு, அதாவது வீட்டில் கண்ட்ரோல் பண்ண முடியாத இருக்கான் இல்லையா, இந்த 14 15 16 எல்லாம் வருவான். அப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் தேவைதான். இந்த காவல்துறை கொடுக்குற அந்த நிபந்தனைகள் கண்டிப்பாக அவசியம், இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆளும் திமுக அரசு விஜயை பார்த்து பயப்படுது, அதனாலதான் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், நம்ம சொல்லிக்க வேண்டியதுதான். கேட்டான் என்னை பார்த்து என்ன பயம் தெரியுமா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பயம் வேறு சார், இங்கே மரியாதைக்கும் பயத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெஸ்பெக்ட் வேற, பயம் வேற. ரெஸ்பெக்ட் கொடுக்குறவங்களாம் வந்து என்னை பார்த்து அவன் பயப்படுறான்னு சொல்லி நான் நினைக்கக்கூடாது. அவங்க உங்களுக்கு கொடுக்குற மரியாதை. இப்போ இந்த அரசு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து துச்சமாலாம் நினைக்கவே இல்லை. உங்களை பற்றி பேசாமல் கடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு மரியாதை தான். இல்லைன்னா இப்போ இறங்கி பேசணும்னு சொன்னால் யாரையும் பேச வேணான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பேசினா பெரிய ஆளாயிடுவான், அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, நீங்கள் கடந்து போங்க, கண்ணை மூடிட்டு போங்க.
விஜயுமே அப்படித்தானே சீமானை பாக்குறாரு.
ஓ நல்லா புரியுங்க. இப்போ நீங்கள் இப்படி கேட்கறதான் சொல்கிறேன். சீமான் வந்து எவ்வளோ விமர்சனம் பண்ணுறாரு, யாராவது பதில் தராங்களா?
யாராவது பதில் சாட்டை துரைமுருகன் உட்பட எல்லாரும் விமர்சனம் பண்ணும்போது tvk தரப்புல யாரும் வந்து பதிலே கொடுக்கவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க? இங்கே பெரிய ஆள் நாங்கள், எங்களோட பலம் குறைஞ்சவங்க. யார் பலம் குறைஞ்சவர்? சீமான் வந்து பலம் குறைஞ்சவர், அவங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதுன்னு நீங்கள் சொன்னீங்க.
சீமான் படம்
அதே தான் சார் டிஎம்கேக்கு 40 ஆண்டு காலம் ஆளுங்கட்சி, இன்னைக்கு வந்து ஒரு மெஜாரிட்டியோட இருக்கிற கட்சி, ஆட்சியில் இருக்கிற கட்சி. அப்படி இருக்கும்போது நீங்கள் நேற்று கட்சி ஆரம்பிச்சிங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணுமா? இப்போ புரியுது அந்த டிஃப்ரென்ஸு. நீ எப்படி தன்னை விட பலம் குறைந்தவங்களுக்கூட வந்து நம்ம மோதுறது வந்து டைம் வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் சொல்கிறோம். அதே தான் திமுக நினைக்குது. ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் எனக்கு வந்து ஒரு ஆழமான பார்வையில் நான் சொல்கிறேன், விஜய் வந்து அரசியலுக்கு ஃபிட் இல்லைன்றதை நான் பல சூழ்நிலையில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெற்றோர்களை கூப்பிட்டு வந்து மேடையில் உட்கார வைக்கிறீங்க, நீங்கள் கீழே உட்கார வைக்கிறீங்க, அது வேறு விஷயம். தனிப்பட்ட வாழ்க்கையில் விமர்சிக்க வராத அளவுக்கு நீங்கள் வந்து முதல்ல உங்கள் குடும்பத்தோட மிங்கலாக இருக்கணும். அது மிகப்பெரிய பலவீனம். விஜய் குடும்பத்தோடு இல்லாமல் தனித்து இருக்கிறதே வந்து பலவீனம். சில பேர் சொல்கிறான், அந்த மீடியாவில் பேசலாம், உங்களுக்கு தெரியுமா ஏர்போர்ட்டில் வந்தாங்க. ஏர்போர்ட்டுக்கு வர்றது பெருசு இல்லடா, குடும்பத்தில் இருக்கணும், குடும்ப வாசலுக்கு வரணும், ஹாலுக்கு வரணும், பெட்ரூமுக்கு வரணும். ஒரு பொண்டாட்டினா சில பேர் பேசுகிறானுங்கல்ல, நீங்கள் எல்லாரும் பிரிஞ்சிட்டாங்கன்னு நீங்கள் பேசுகிறீங்க, அவங்க பிரியல, இப்போது ஏர்போர்ட்டில் வந்துருக்குறாங்க. ஏர்போர்ட்டுக்கு வரத பெருசு, குடும்பத்தோட வரணும். நான் சவால் விட்டு சொல்கிறேன், விஜய் வந்து ஒரு குடும்பத்தோட சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ வெளியிட முடியாது இன்னைக்கு டேட்டுக்கு. ஏன்னா அவங்க தனித்தனியாக இருக்கிறாங்க.
அது ஒரு பர்சனல் லைஃப் தானே சார்.
சார் நல்லா புரிஞ்சுங்க, பர்சனல் லைஃப் நீங்கள் சொல்கிறீங்க சார். எம்ஜிஆருடைய பர்சனல் லைஃப் இப்படி நான் சொல்கிறேன், யாருமே கிடையாது. சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எம்ஜிஆருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரிசு கிடையாது, மனைவி கூட கிடையாது. விஎன் ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா மனைவியாக இருந்தாங்க தவிர, ஆனால் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருடைய மனைவி தான் அவங்க. ஆனால் வந்து பிரிஞ்சு வந்து இவரோட மனைவியாக வந்து இவர் ஏற்றுக்கிட்டாரு, இவரோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க முன்னாள் கணவர் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தவங்க தான். ஆனால் அன்னைக்கு பிரிண்ட் மீடியா தான் இருந்தது, இந்த டிஜிட்டல் மீடியாலாம் கிடையாது, பெருசாக பேசப்படவே இல்லை. கடைசி வரையிலும் அந்த அம்மா வந்து ஒரு முதலமைச்சர்கிட்ட தான் இருந்தாங்க, மனைவியாகவே வாழ்ந்தாங்க. அவங்க வாரிசே கிடையாது. முதல் கணவருடைய வாரிசு தான் வந்து கூட இருந்தது. ஆனால் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மீடியா புரட்சி அப்போ கிடையாது, அதனால யாரும் கண்டுக்கல. ஆனால் இன்னைக்கு தான் நோண்டி நொங்கெடுத்துவான். ஒரு குடும்பத்தோடு இருக்கிறது பாதுகாப்பு. இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்தோடு இருக்கிறீங்கன்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் வந்து தனி விமானத்தில் ஒரு நடிகரோட பயணம் பண்ணாலும் கூட அது தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கலாம், இப்போ கீர்த்தி சுரேஷ் கல்யாணம், மனைவி சங்கீதாவும் வந்து திரிஷாவும் விஜய் 3 பேர் போகிறாங்கன்னு வச்சுங்க, அப்போ பேசப்பட்டிருக்கோம்.
அப்போ பேசப்பட்டிருக்காது. ஏன்னா மனைவியோட போகிறாங்க, மனைவிக்கு தோழின்னு கூட அதை எடுத்துக்கலாம் இல்லையா? அது பிரச்சனை வராது இல்லை, அது வரவே வராது. ஆனால் எப்படி வந்து நீங்கள் வந்து மனைவியோட பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஆனால் திரிஷா கூட பயணப்படும் போது தானே அந்த பேச்சு வருது. அதுதான் அவங்க தவறுன்ற நான். அந்த இடத்துல நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டீங்க சார், நீங்கள் நடிகர் கிடையாது, அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டீங்க. அதை அவாய்ட் பண்ணிடணும். ஒன்று மனைவியோட சேர்ந்து போகணும், இல்லைன்னா நீங்கள் வந்து தனியாக போகணும். இன்னொரு நடிகர் ஒரு நடிகையோட போனால் இது விமர்சிக்கப்படுன்றதை கூட யூகிக்கல. நீங்கள் கண்டிப்பாக நாக்கு மேலே பல்ல போட்டு சும்மாவே பேசுவான், வெறும் கிளாஸே ஆற்றுவானுங்க. இங்கே பத்தாவது பாயாசத்தோட வந்து சேமியா வந்து ஜவ்வரிசி எல்லாம் போட்டால் என்ன ஆகும்? அப்படிதான் ஆயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன், இவர் வந்து ஒரு குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி ஐக்கியம் தான் அது பலம் சார். அது ஓ சிவகுமார் வந்தார், குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பிணக்கு இருக்குது. ஆனால் அந்த ஸ்டேஜில் உட்காரும் போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து உட்காடுறாங்கல்ல, கார்த்தியோட ஒய்ஃபு வந்து அவங்க பசங்க வந்து சூர்யாவோடைய மனைவி அவங்க பசங்க எல்லாரும் ஒன்றா உட்காரும்போது அந்த கௌரவம் எப்படி இருக்கு? நீங்கள் குடும்பத்தோட இருக்கிறது தானே சார். நீங்கள் அதை மேடை கூட்டு வாங்க, மேடை கூட்டு வரணும் சார். ஆனால் குடும்பத்தோட நீங்கள் இருக்கிறீங்கன்றது வந்து இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு பேச்சுலர் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, குடும்பமே இல்லைங்க, சப்போர்ட் இல்லைங்க, அது விமர்சிக்கப்படுது இல்லை. கலைஞர் சொல்லலாம், 1000 நீங்கள் சொல்லலாம், எவ்வளோ குடும்பங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ஒரு கெத்து தானே, அது ஒரு பலம் தானே. எல்லா குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு போட்டோ இருக்கும். அது வந்து பார்க்கும்போதே வந்து பல பேர் வந்து அதை வேற விதமாக கிரிட்டிசைஸ் பண்ணாங்க தான். ஆனால் ஒரு தலைவர் வந்து ஒரு இளம் தலைவர், அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய தலைவர், ஒரு மனைவி பிள்ளைகளோட வந்து இருக்கிறது தானே அது கரெக்டாக இருக்கும். அது ப்ளஸ் தானே அது. அதை ஏன் அவாய்ட் பண்ணணும்னு கேட்குறேன். என்னைக்கு தான் ஒன்றா சேர்ந்துன்னு சார் ஆகணும். நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகுது, நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகுது, அப்போ ஆமாம் எப்படி தானே சேர்ந்தானே ஆகணும்.
சேர்ந்தாகும்
அதை தான் நான் சொல்கிறேன். என்னன்னா இது வந்து ஒரு மைனஸ். இது ஏன் ஒரு சின்ன விஷயம் தானே, இது ஒரு சின்ன விஷயம் தானே சார். ஒரு மனைவியோட சேர்ந்துருந்தாலும் அல்ல அந்த அளவுக்கு என்ன சார் பெரிய பகை? சேர்ந்துருந்துன்னா அது எல்லாரும் வாயிலையும் ஒரே அடி அடைச்சிடலாமே, க்ளோஸ் ஆகிடும்ல
சார். இருந்தாலும் பர்சனல் லைஃப் வேற, அவர் அரசியல்ல சேவை செய்யணும்னு வந்திருக்காரு அப்படிங்கிற போது நம்ம அதை பார்க்கணும்ல.
சார். இங்கே நான் சொல்கிறேன், எப்போவுமே ஒன்று சொல்கிறேன் சார், இந்த அரசியலுக்கு வரக்கூடிய எல்லாருமே பர்சனல் லைஃப்பில் தான் வந்து கை வைப்பாங்க. அதுவும் திமுக திராவிட இயக்கங்கள் பெரும்பாலும் கேட்டால் பர்சனல் சார். பெரியாரையும் விமர்சனம் பண்ணுவாங்க சார். திமுகன்ற ஒரு கட்சி தொடங்கும் போது பெரியார்கிட்ட இருந்து திராவிட கழகத்தை வந்து வெளியே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணத்தை கொச்சப்படுத்தினாங்க. பெரியார் என்ன பண்ணாருன்னா இயக்கத்தின் மூலமாக வந்து அந்த அவருடைய சொத்துக்கள் மூலமாக வந்த தொகையும் இயக்க தோழர்கள் கொடுத்த தொகையை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன் குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பி குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, முழுக்க முழுக்க இயக்கத்திலேயே இருக்கணுன்றதுக்காகவே ஒரு கல்யாணத்தை பண்ணார். அது அந்த க அந்த அந்த பொறுப்பான அந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொண்டு வந்துறாரு. யாரு கேட்டா மனைவி ஸ்தானத்துக்கு கொண்டு வந்தவங்களை வந்து கட்சியோட பொறுப்புக்கே வந்து
மணியர்
அது சட்டப்பூர்வமாக பண்றாரு. அடாப்ட் பண்ணால் அன்னைக்கு வந்து அன்னைக்கு இருக்க தத்தெடுப்பு சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வந்து அடாப்ட் பண்ணுறதுல வந்து நிறைய வந்து ராஜாஜி போன்ற பெரிய மூத்த தலைவர்கள்லாம் போய் அதுக்கான சட்ட விளக்கங்கள்லாம் கேட்டு சட்டப்படி பண்ணார். இல்லைன்னா அண்ணன் குடும்பத்தை சார்ந்த ஈவே கிருஷ்ணசாமி குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு தான் அந்த சொத்தெல்லாம் போயிட்டு இருக்கும். ஏன்னா இது இயக்க தோழர்கள் கொடுத்தது என்னுடைய சொத்து, நான் சம்பாதிச்ச சொத்து, இது வந்து இயக்கத்துல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுதான் இன்னைக்கு அது ஒரு ட்ரஸ்ட் ஆகி இன்னைக்கு வீரமணிக்கிட்ட இருக்கு. இல்லைன்னா அது எப்போ வந்து குடும்ப சொத்தா போய் அது எப்படியோ போயிட்டு இருக்கும். ஸோ எதுக்கு இது சொல்லணும்னா, அப்படி அந்த எதுக்காக வந்து கல்யாணம் எல்லாருக்குமே தெரியும், சட்டப்பூர்வமாக அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து கட்சி சொத்தாக இருக்கணுன்றதுக்காகவே ஒரு கல்யாணத்தை பண்ணாருன்றது போய் கடைசியாக என்ன விமர்சனம் பண்ணாங்க, இந்த வயசுல ஒரு கல்யாணம் தேவையா, வளர்ப்பு மகளே பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு, பெரிய யார் வச்சது அந்த குற்றச்சாட்டை?
அதுவும் வளர்ப்பு மகளையே திருமணம் செய்யணும்.
எதிர்கட்சி காங்கிரஸா வச்சது, இவங்கள தான் வச்சாங்க. அதை திமுக சார்ந்தவங்களே அதை வந்து வச்சுதான் இவங்க வந்து வெளியேறினாங்க. ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நம்ம வந்து பயணப்படுவோம்னு சொல்லி தான் திமுக ஒரு கட்சியை தொடங்கினாங்க. 57 அதனுடைய பயணம். எதுக்கு இதுதான் இங்கே எது கேட்டால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா தனிப்பட்ட வாழ்க்கையை கையில் எடுப்பாங்க. அது திமுக அரசு, திமுகன்னு கிடையாது, திராவிட இயக்கங்களுக்கே அது கை வந்த கலை.
ஓகே சார், இப்போ
நீங்கள் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்போ சீமான் பேசுறதா இருக்கட்டும், சீமான் பேசுகிற அந்த 10 நிமிஷமா இருக்கட்டும், திமுக விமர்சனமாக இருக்கட்டும், எல்லாமே அடிப்படை காரணம் நீங்களே கொடுக்குறீங்களா இல்லையா? பாயிண்ட் எடுத்து நீங்களே தான் தரீங்க.
ஓகே, seeman vijay இந்த மோதல் எப்போதான் முடிவுக்கு வரும்?
எனக்கு தெரிஞ்சு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார். இப்படி ஒன்று இருக்கிறது நல்லது தான் சார்.
ம்.
விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பயணப்படுறதுக்கு சீமானுடைய விமர்சனம் உதவும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
சீமானுடைய விமர்சனம் தெளிவாக சொல்கிறேன், சீமானுடைய விமர்சனம் விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஆக்கப்பூர்வமாக சுறுசுறுப்பாக கல அரசியலில் ஈடுபடுறதுக்கான வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இந்த விமர்சனம் வந்து அவசியம்தான்.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகமாக இறங்கணும், இன்னும் கொஞ்சம் அரசியல் தெளிவு இருக்கணும். விஜய்க்கே இந்த அரசியல் தெளிவு இல்லைன்றது நம்ம கடந்த மாநாட்டை அவர் பேசுகிற உரையை வச்சு நம்ம பார்த்தோம். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட இந்த ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக தான் இருக்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதின்னு ஆயிடுச்சு. இப்போ பார்ட் டைம் தாண்டி வீக்லி ஒன்ஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. சனிக்கிழமை அரசியல்வாதி, ஆமாம், சனியன் சகடை, இவன் பிக் பாஸ் மாதிரி இருந்து கேட்ட மக்கள் முறை வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுறது வந்து வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமைனா வந்து பண்ணுவாருங்க, இன்ட்ராக்ட் பண்ணுவார், அவ்வளோதான்.
ஒரு பிக் பாஸ் மாதிரி நடத்துறாரு.
இது சரியில்லை சார். நமக்கு எந்த பாரம்பரியம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அற்புதமான ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குது, அதை உங்களுக்கு அரசியல் படுத்த தெரியல. நான் அப்படிதான் சொல்லுவேன். அற்புதமான ஒரு பெரும் இளைஞர் பெரும் படை இருக்கு, அதை உங்களுக்கு அரசியல் படுத்த தெரியல. அதுக்காக உழைக்க நீங்க தயார். சீமான் சோம்பேறின்னு சொல்றது தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. அடிப்படையில் உண்மை. சீமான் உணர்ந்து தான் பேசுறாரு. சோம்பேறி ஏன்னா அந்த 10 ஆண்டுகளை உழைப்பு பாருங்க நீங்க.
அண்ணன் திருமாவுடைய ஒரு 30 ஆண்டு கால உழைப்பு பாருங்க. விஜயகாந்தோட உழைப்பு நீங்க தெரியுமா உங்களுக்கு? பயங்கரமா உழைப்பார் விஜயகாந்த். அதுவும் அவர் வந்து வேர்வை உடம்பு, சட்ட தொப்பியா நெஞ்சிரும். அந்த பிரச்சாரத்தில் நான் பார்த்துருக்கேன். நான் வந்து அப்போது எந்த இடம் கேட்டிங்கன்னா, அவர் பிரச்சாரம் பண்ணும்போது பட்டரவாக்கம்னு ஒரு இடம் இருக்குது இங்கே அம்பத்தூர் கிட்ட இருக்குது. அங்கே நான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். வெயில் சரியான ஒரு 2 மணி வாக்கு இருக்கும், தொப்பையாக நனையுது சட்டை ஃபுல்லாகவே வேர்வை ஃபுல்லாக வந்து சட்டை அப்படியே ஒட்டிக்கிச்சு சார். அப்படியே ராத்திரி 10:30 மணிக்கு பார்க்குறேன், இந்த பக்கம் அந்த சைடில் பெரம்பூர் சைட்லேருந்து வராரு. பிரச்சாரத்தை முடிச்சுட்டு 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது, வெறும் வணக்கம் மட்டும் தான் சொல்ல முடியும். அந்த பேசவோ மைக்கிலோ எதுவும் பேச முடியாது. அப்போது அந்த திறந்த ஜீப்பு, இப்போ தானே இவங்க கேரவன் அது இதுன்றாங்க, அவர் ஓப்பன் ஜீப்பு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் அதில், சாரி ஜீப்பில் அவன் டெம்போ ட்ராவலர், அது மேலே நின்றுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் கையாட்டுறார். நாங்கள் டீ கடையில் நிற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணி தனி எத்தனைக்கும் வந்து முன்னாடி ஒரு 2 கார், பின்னாடி ஒரு 2 கார், விஜயகாந்த் கார். 11 மணி நைட்டு. இவங்க எனக்கு தெரிஞ்ச விஜய் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பு இல்லை, கஷ்டம், அவ்வளோதான்.
விஜய் ஒரு கேரவன் அரசியல் தான் பண்ணுவாரு.
கேரவன் இது வந்து வேலைக்காகாது, எடுபடாது. நீங்கள் மக்களோட நீங்கள் நெருங்கலன்னு வச்சுங்க சார், ஜெல் ஆகலன்னு வச்சுங்களேன், வெறும் இந்த கவர்ச்சியை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க நீங்கள் நினைக்கிறாங்க. நீங்கள் மக்களோட ஜெல் ஆகலைன்னா அந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. வெறும் நடிகனாவே பார்த்துட்டு நான் கேட்டால் ஓட்டு போடும்போது அதிமுக திமுகன்ற அவங்க தான் காம்படிஷனில் இருக்கிறாங்க, இவர் இல்லைன்ற மாதிரி ஆயிடும். நான் களத்தில் நீங்கள் இருக்க, நீங்கள் வெறும் பிரைமரி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு வாயில சொன்னால் போதாது, செயல்படணுன்ற நான். நீங்கள் அரசு தடை விதிக்குது, நாங்கள் இங்கே நிற்கக்கூடாதுன்றாங்க, அங்கே போகக்கூடாதுன்றாங்க, இப்படியே நீங்கள் அவங்க மேலே ப்ளேம் பண்ணாலும் கூட நீங்கள் அதெல்லாம் உடச்சிட்டு வெளியே வரணும் நீங்கள். அப்போதான் இது மக்கள்கிட்ட வந்து இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுறதுன்றது வந்து அப்போதான் நடக்கும்.
கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி சார்.